ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களும் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வாங்க இன்ட்ரோவில் வந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்தில் நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்களும் ஜோதிட நாட்களும் வருகிறது. ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு ஸ்பெஷல் நாள்னா தையில் வரக்கூடிய அமாவாசை. ஸோ தை அமாவாசையானது வர இருக்கு. ஜனவரி பதினெட்டாம் தேதி தையுடைய நான்காம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தை மாதத்துடைய அமாவாசை. இந்த அமாவாசையில் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் ரிஷப ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் தையில் வரக்கூடிய அமாவாசை ஒரு சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் சில முக்கியமான பரிகாரங்கள் செய்வது நல்லது. அந்த பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து ரிஷப ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரம்லாம் செய்து பயன் பெறுங்க. ஸோ தை மாதம் மகர மாதம் என்று அழைக்கப்படும். சூரியன் புதன் மகர ராசியில் சஞ்சரிப்பாங்க. தனுசு ராசியிலிருந்து சனி மகர ராசிக்கு பயிற்சி ஆவார். மிதுனத்தில் ராகு, தனுசு ராசியில் கேது, இந்த மாதிரி கிரகங்கள் அமையும். ஸோ தையில் இந்த மாதிரி கிரகங்கள் அமைஞ்சு அமாவாசை வரும்போது அது ரொம்ப விசேஷம். தை மாதம் சூரியன் வந்து மகர ராசியில் சஞ்சரிப்பார். மெயினாக அவர் வடக்கு திசை நோக்கி தனது பயணத்தை இந்த மாதத்தில் இருந்து தான் தொடங்குவார். உத்தராயண புண்ணிய காலம் தை முதல் தேதியானது தொடங்கும். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய ஆறு மாதங்களும் உத்தராயண புண்ணிய காலம் என்று அழைக்கப்படும். இது தேவர்களுடைய பகல் காலம் என்று சொல்லப்படும். இந்த மாதங்களில் நிறைய சுப காரியங்களை செய்யலாம். அப்புறம் ரத சப்தமி என்பது தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சப்தம திதி. இந்த நாளில் தான் சூரியன் தனது வடக்கு நோக்கி பயணத்தை தொடங்குவார். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி தீபமேற்றி சூரிய வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தினத்தில் உங்களால் இயன்ற தானங்களையும் செய்ய வேண்டும். இந்த நாளில் விரதம் இருந்து சூரியனை வழிபாடு செய்தால் ஆரோக்கியம் ரொம்பவே அதிகமாகும். செல்வமானது ரொம்ப செழிக்கும், செல்வாக்கும் அதிகமாகும், பகைவர்கள் வெல்லக்கூடிய சக்தி கிடைக்கும். இந்த மாதிரி கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து தான் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தை அமாவாசையிலிருந்து பலன்கள் இப்படி இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. தை மாத தொடக்கத்தில் கிரகங்கள் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரிய புதன் மகர ராசியில சஞ்சரிக்கிறார். மிதுன ராசியில ராகு, தனுசு ராசியில சனி கேது குரு, விருச்சகத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய், கும்பத்துல சுக்கிரன் என கிரகங்களுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கு.
தை மாத அமாவாசையில் கிரகங்களுடைய பயிற்சி பார்க்கும்போது தை பத்தாம் தேதி சனி பகவான் மகர ராசிக்கு இடம் மாறுகிறார். பதினாறாம் தேதி கும்பத்துக்கு இடம் பெறுகிறார். தை பத்தொம்போதாம் தேதி மீன ராசிக்கு சுக்கிரன் இடம் மாறுகிறார். தை இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய் தனுசு ராசிக்கு இடம் மாறுகிறார். அங்கு சஞ்சரிக்கக்கூடிய குரு கேதுவுடன் கூட்டணியும் சேர்றாரு. இந்த மாதிரி தை அமாவாசையில் கிரகங்களுடைய சஞ்சாரம், இடப்பெயர்ச்சி ஆகியவற்றை பொறுத்து உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வருமானம் எப்படி இருக்கோ, வேலைவாய்ப்பு எப்படி இருக்கோ, திருமணம் கைகூடி வருமா, சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுமா, இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. தை அமாவாசையில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு தை பிறந்தா வழி பிறக்குங்கிற பழமொழிக்கேற்ப உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது வீடு மகரம். இது மகர மாதம். சூரியன் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்து சனியும் முடிந்து ஒன்பதாவது வீட்டுக்கு நகர்ந்து சூரியனோடு சஞ்சரிக்கிறார். சூரியன், சந்திரன், செவ்வாயின் நட்சத்திரங்களான கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிட ஆகிய நட்சத்திரங்கள் இந்த ராசியில இருக்கிறது. ஸோ ரிஷபத்தில் சந்திரன் உச்சமடைபவர். எனவே இந்த ராசியில் பிறந்த உங்களுக்கு மனதிடமிக்கவர்களாக மாறுவீங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு, கேது, சனி என கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்கு. சில நாட்களில் இந்த நிலை உங்களுக்கு மாறும். குரு கேது தவிர சனி இடம் மாறுகிறார். மாதம் வந்து உங்களுக்கு செல்ல செல்ல அமாவாசையுடைய ஒன்பதாம் இடம் வலுவடைகிறது. மகரம் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ராசி. உங்களுடைய கஷ்டங்கள்ல இருந்து விடுபடுவது உறுதி. மாணவர்களுக்கு பிரச்சனைகள் தீரும். காரணம், ஒன்பதாவது வீட்டில் சூரியன் புதனோடு பாகிஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகம் பெற்றிருக்கிறார். கணவன் மனைவி இடையே ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க. திருமணம் உங்களுக்கு நடைபெறும். புத்திர பாக்கியம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுங்க, நல்லதே நடக்கும். புதிய தொழில் எதையும் இப்போது ஆரம்பிக்க வேண்டாம். சனி மாறட்டும், நல்லதே நடக்கும். சனி மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம். ஸோ உங்கள் ராசிக்கு அமாவாசை பலன் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு தை அமாவாசையில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன பரிகாரங்கிறத வாங்க பார்ப்பீங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை தேதி பௌர்ணமி நாளுக்கெல்லாம் ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு பல மடங்கு பலனை தரும். சாதாரண நாளில் பரிகாரத்தை செய்தால் பலன் மூன்று மாதத்தில் கிடைக்கும் என்றால், இப்படிப்பட்ட விசேஷமான நாட்களில் பரிகாரங்களை செய்யும்போது ஒரே மாதத்தில் பலனை நம்மளால் நிச்சயம் பெற முடியும். அந்த அளவுக்கு சக்தி, பாசிட்டிவ் எனர்ஜி அமாவாசை நாளுக்கும் பௌர்ணமி நாளுக்கும் இருக்குது. அந்த வகையில் தை மாதத்தில் அமாவாசை திதியானது ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த தினம் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தால் நிச்சயம் பணம் உங்கள் வீடு தேடி தானாக வரும். அந்த பரிகாரத்தை எப்படி செய்வது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். பரிகாரத்தை செய்துவிட்டால் கோரையை பிச்சு கொண்டு பணம் கொட்டும், நீங்கள் சும்மாவே இருக்கலாம் என்பது அர்த்தம் கிடையாது. பணம் சேர வேண்டும் என்று ஆசை இருக்குது, தொழில் துவங்க வேண்டும் என்ற ஆசை இருக்குது, எல்லா முயற்சிகளும் மேற்கொள்கிறோம். ஆனால் முயற்சிகளில் தடை.
லோன் கிடைக்கவில்லை. ஒரு கடை வைத்து வியாபாரம் செய்யலாம் என்று நினைக்கிறோம், கடை வைக்க இடம் கிடைக்கவில்லை, யாருடைய சப்போர்ட்டு கிடைக்கவில்லை என்று தனிமரமாக நீங்கள் நிற்கிறீங்க அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரத்தை அமாவாசை நாளில் செய்து பாருங்க. எல்லாருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். வங்கியில் லோன் கூப்பிட்டு கொடுப்பாங்க. எதிர்பாராத இடத்துல கடை வைக்க சூப்பரான இடம் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். படிக்காமல் திணறி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய அறிவுத்திறன் கூடும். மேல் படிப்புக்காக முயற்சி செய்து காலேஜில் சீட்டு கிடைக்கவில்லை, வெளிநாட்டில் இடம் கிடைக்கவில்லையே, நல்ல இடத்தில் சீட்டு வை கிடைக்க வேண்டும் என்றால் என்ன செய்வது, யாரை பிடித்தால் சீட்டு வாங்கலாம், இதற்கான வழிகள் எல்லாம் இந்த ஒரு பரிகாரம் உங்களுக்கு கொடுக்கும். இந்த வழிகளெல்லாம் திறக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. ஆகவே பரிகாரத்தை தவறாக புரிந்து கொள்ளாமல் நீங்கள் பரிகாரத்தை செய்து ஹார்ட் ஒர்க்கையும் போடுங்க, பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையானது குப்பமேனி வேர், அதிசக்தி வாய்ந்த வேர். அமாவாசைக்கு முந்தைய நாளே இந்த வேரை எடுத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளுங்க. வேரை பிடுங்கும்போது செடிக்கு வணக்கம் சொல்லிவிட்டு இந்த வேரை நல்ல விஷயத்துக்காக தான் பயன்படுத்த போகிறோங்கிற செடியிடம் சின்னதாக மன்னிப்பையும் கேட்டுக்கொண்டு வேரை வந்து எடுத்து வாருங்க. வேரில் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருள் எதுவும் படக்கூடாது, பார்த்து நறுக்கி எடுங்க. வேரில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாம் எடுத்துவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் அலசி காய வைத்து கொள்ளுங்க. அமாவாசை காலைல முன்னோர்கள் வழிபாட்டெல்லாம் முடித்து விடுங்க. அமாவாசை அன்னைக்கு மாலை ஆறு மணி அளவில் பூஜையில் ஒரு விளக்கேற்றி வைத்து ஒரு தாயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதன் உள்ளே இந்த குப்பைமேனி வேரை போட்டு விடுங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை விபூதி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த தாயத்துக்குள் போட்டு தாயத்தை அடைத்து ஒரு சிவப்பு கயிறில் கோர்த்து உங்கள் வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவ படம் இருக்கக்கூடிய அந்த படத்திற்கு கீழே ஒரு கிண்ணத்தில் இந்த தாயத்தை வைத்து மன உருகி பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் திருவுருவ படம் இல்லை என்றால் இஷ்ட தெய்வத்திற்கு முன்பாக வைத்து குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்து கொண்டு அந்த தாயத்தை கையில் எடுத்து என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் என்னை விட்டு விலக வேண்டும், என்னுடன் வாழ்க்கை வந்து முன்னேற்றம் வந்து வானளவு உயர வேண்டும், செல்வ செழிப்பு வானளவு உயர வேண்டும், கடன் ஒரு ரூபாய் கூட இருக்கக்கூடாது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்காது. பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் என்னெல்லாம் தேவையோ அதையெல்லாம் வேண்டி இந்த தாயத்தை கழுத்தில் கட்டிக்கொள்ளுங்க, அல்லது கை புஜங்களில் கட்டிக்கொள்ளுங்க, இடுப்பில் கட்ட வேண்டாம். பெண்களாக இருந்தால் தாயத்து வெளியில் தெரியக்கூடாது. இந்த தாயத்தை செயினுக்குள்ளே கட்டி எப்போதுமே ட்ரெஸ்ஸுக்கு உள்பக்கம் போட்டு கொண்டாலும் தவறு கிடையாது. இப்படி இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த ரிஷப ராசிக்காரங்க அமாவாசையில் அணியலாம். தாய் தந்தையர் இந்த தாயத்தை தயார் செய்து உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த தாயத்தை கழுத்தில் கட்டி விடுங்க. உங்களுக்கு நீங்களாகவே தயார் செய்து கொள்ளக்கூடிய தாயத்து இது. ஒரு வருடம் வரை இதனுடைய சக்தி இருக்கும். அடுத்த தை அமாவாசைக்கு வரும் வரை இதை நீங்கள் உங்களுடைய கழுத்தில் கட்டி கொள்ளலாம். இத்தனை சக்தி வாய்ந்த இந்த எளிய பரிகாரத்தால் முழு நம்பிக்கை இருக்கக்கூடிய பட்சத்தில் இதை செய்து பலனடைவீங்களா? ஸோ பலன் அடையணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஜோதிட ஆன்மீக தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண கூடவே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெற முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.